வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சமீபத்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலிருந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டார். காரணம், எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான ஊழல் வழக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, சொத்து குவிப்பு வழக்குகள், அதை விசாரணை நடத்துவதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை ஹைகோர்ட் மெட்ராஸுக்கு வந்து மாற்றினாரு. இப்போ எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான அந்த சொத்து குவிப்பு வழக்குகள் விசாரணை தொடர்ந்து வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் என்ன அறிவிச்சிருக்காரு அப்படின்னா, K K S S R Ramachandran அவர்கள் திமுகவுடைய அமைச்சர், நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சர்களாக இருந்த ஓபிஎஸ் அவர்கள், வளர்மதி அவர்கள், இவங்களுடைய அந்த சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய இறுதி விசாரணை பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுகவுடைய அமைச்சர் ஐ பெரியசாமி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் மீதான சொத்து குவிப்பு வழக்கு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதி இரண்டு நாட்கள் இறுதி விசாரணை நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆன உடனேயே திமுகவுடைய அமைச்சர்களுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை இப்போ வந்து வேகம் எடுக்க வந்து தொடங்கியிருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மெரி கிறிஸ்மஸ் அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஹிந்தி படம். அந்த படத்துல விஜய் சேதுபதி அவர்கள் நடிச்சிருக்காரு. அந்த படம் தொடர்பான ஒரு பிரஸ் மீட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிரஸ் மீட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப நிருபர் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு, தமிழ்நாட்டில் ஹிந்திக்கு எதிராக ஹிந்தி வந்து படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சாரங்கள் வந்து செய்யப்படுது, ஆனால் நீங்க மட்டும் இந்த ஹிந்தி படங்கள்ல வந்து நடிக்கிறீங்களே, இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து எழுப்பப்பட்டிருக்கு. உடனே விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமீர்கான் அவர்கள் வரும்போதும் இதே மாதிரியான கேள்வி வந்து கேட்கப்பட்டுச்சு, இந்த கேள்வியே தப்பு, ஹிந்தியை வந்து படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்லலை, ஹிந்தியை திணிக்க வேண்டாம் அப்படின்னு தான் வந்து நாங்கள் வந்து சொல்கிறோம். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் வந்து இருக்கு. பிடிஆர் அவர்கள் கூட ஒரு முறை வந்து கிளியராக இது குறித்து சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல வந்து பேசியிருக்காரு. இப்போ விஜய் சேதுபதி அவர்களுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பு சோசியல் மீடியால விவாத பொருளாக மாறி இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஹிந்தியை வந்து திணிக்க வேண்டாம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சொல்றாரு. ஹிந்தியை வந்து திணிக்கிறதுக்கும் ஹிந்தியை எதிர்க்கிறதுக்கும் ஹிந்தி மீதான வெறுப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது ஹிந்தியை வந்து திணிக்காதீங்க அப்படிங்கிறது ஹிந்தியை வந்து எதிர்க்கிறது, ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிறது ஹிந்தி மொழியை வெறுக்கிறதுக்கான ஒரு ஒரு பேச்சு. அப்ப ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு டிஷர்ட்டை வந்து போட்டுட்டு நாங்கள் வந்து ஹிந்தியை வந்து படிக்க வேண்டாம்னு நாங்கள் சொல்லலை, ஹிந்தியை திணிக்க வேண்டாம்னு தான் சொல்கிறோம் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தா அது என்ன மாதிரியான விளக்கம் அப்படிங்கிறதான் ஒன்றும் புரியலை. சரி, இது போன்ற நடிகர்கள் வந்து ஒன்று எதிர்க்கணும் அப்படின்னா அரசியல்வாதிகள் நடத்தக்கூடிய பள்ளிகள் இருக்குது, சிபிஎஸ்சி பள்ளிகள் இருக்குது. அந்த பள்ளிகளில் ஹிந்தி வந்து கட்டாய பாடமாக இருக்குது. ஹிந்தி படிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ரூலு அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் வந்து இருக்குது. அப்போ இது போன்ற நடிகர்கள் ஹிந்தியை வந்து ஏன் வந்து திணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் குரல் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சும்மா இப்படி வந்து பொது வெளியில் உட்காந்துக்கிட்டு நல்லா கருத்து மட்டும் பேசுவாங்க அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அதனால நீங்கள் எந்த படத்தில் வேணால் நடிச்சுக்கோங்க, ஹிந்தி படம் எந்த மொழி படம் வேணாலும் நடிச்சுக்கோங்க, ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு கருத்து வந்து சொல்லாதீங்க, இன்னும் நாங்கள் தான் பெரிய ஆளு மாதிரி கருத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்காதீங்க. அப்படி கருத்து சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நடுநிலையாக கருத்து சொல்லுங்க. அரசியல்வாதிகள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளில் ஹிந்தி வந்து ஏன் கட்டாய பாடமாக இருக்கு, ஏன் உங்க ஸ்கூல்லையே ஹிந்தியை வந்து திணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை எழுப்பிட்டு பிறகு வந்து எங்களுக்கு அட்வைஸை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் பதில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஒரு சிக்கலை வந்து பார்க்க முடியுது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவுடைய இளைஞரணியுடைய தலைவர் நீட் விலக்கு நம் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து இயக்கத்தை அக்டோபர் மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. ஜனவரி ஆறாம் தேதி நினைக்கிறேன் அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, இந்த கையெழுத்து இயக்கத்தில் எண்பது லட்சத்துக்கும் அதிகமான பொதுமக்கள் வந்து கையெழுத்து வந்து போட்டிருக்காங்க. நீட் விலக்கு நம் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டிருக்காங்க. மேற்கு சேலம் மேற்கு மாவட்ட திமுகவினர் வந்து அவங்க கலெக்ட் பண்ண அந்த நீட் தேர்வுக்கு எதிரான அந்த கையெழுத்து அட்டைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை கொண்டு வந்து சமர்ப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. இது எப்பனா ஜனவரி ஆறாம் தேதி. இப்ப சமீபத்தில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, திமுகவுடைய மாணவரணியுடைய தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் இந்த நீட் விலக்கு நம் இலக்கு அப்படிங்கிற கையெழுத்து கேம்பெயின்ல கலெக்ட் பண்ண அந்த அட்டைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து சமர்ப்பிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சமீபத்தில் வந்து பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நீட் விலக்கு நம் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான கையெழுத்துகள் இது வரைக்கும் வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. ஜனவரி ஆறாம் தேதி எண்பது லட்சத்துக்கும் அதிகமான கையெழுத்துக்கள் அப்படின்னு சொன்னவர் இப்ப நேற்று பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான கையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. அப்போ உண்மையிலேயே ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான கையெழுத்தா எண்பது லட்சத்துக்கும் அதிகமான கையெழுத்தா அப்படிங்கிற கேள்விகள் சோசியல் மீடியால முன்வைக்கப்படுது. எட்டு கோடி கையெழுத்து வாங்கினாலும் ஒன்றும் வந்து பிரயோஜனம் கிடையாது. நிச்சயமாக இந்த கையெழுத்து இயக்கத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது அப்படிங்கிறதா பெரும்பாலும் சோசியல் மீடியால நிறைய பேருடைய கருத்தா வந்து இருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு புகைப்படத்தை பாஜகவினர் ரொம்ப வைரலா வந்து ஷேர் பண்றாங்க. தமிழக பாஜகவுடைய en mann en makkal pathayathirai வந்து நடந்துக்கு இருக்கு. இந்த பாத யாத்திரையில அண்ணாமலை அவர்கள் ஒரு மாற்றுத்திறனாளி கூட வந்து ஒரு புகைப்படம் வந்து எடுத்துக்கிட்டாரு. மாற்றுத்திறனாளி வந்து ஒரு கோரிக்கை மனுவை வந்து கொண்டு வந்திருக்காரு. அந்த மனுவை வந்து வாங்கியிருக்காரு, முட்டிக்கால் போட்டு உட்காந்து வாங்கியிருக்காரு. வாங்கின உடனேயே அந்த மாற்றுத்திறனாளி என்ன பண்ணியிருக்காருன்னா, கையில வச்சிருந்த மாலையை அண்ணாமலை மீது வந்து போட்டிருக்காரு. இப்ப பாஜகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த புகைப்படத்தையும் முதல்வன் படம் இருக்கு பாத்தீங்களா, முதல்வன் படத்துல வந்து ஒரு மாற்றுத்திறனாளி அர்ஜுன் அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருப்பாரு, இது மாதிரி நீங்க தான் நாட்டை வந்து திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளை வந்து முன்வைப்பாரு. அந்த வேண்டுகோளை ஏற்ற பிறகுதான் அர்ஜுன் வந்து பாலிடிக்ஸ்குள்ள வந்து இறங்குவாரு, ஃபுல் டைம் பாலிடிக்ஸ்குள்ள வந்து இறங்குவாரு. இந்த ரெண்டு புகைப்படத்தை வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க, இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் பண்ணுறாங்க. முதல்வன் படத்தில் அர்ஜுன் ஒரு யங்ஸ்டராக வந்து இருப்பார். இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் இளமையான அரசியல்வாதி யாரு அப்படின்னா அண்ணாமலையை சொல்லலாம். அரசியல் தலைவரை வந்து அண்ணாமலை சொல்லலாம். முப்பத்தி ஒன்பது வயது அவருக்கு ஆகுது. ரெண்டாவது, முதல்வன் படத்தில் அர்ஜுனுடைய ஃபேமிலியை பார்த்தீங்க அப்படின்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அண்ணாமலையுடைய ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா அவரும் மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து முன்னேறி வந்தவர் தான். ஸோ இது மாதிரி நிறையா ஒற்றுமைகளை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. முதல்வன் படத்தில் அர்ஜுன் வந்து வளரக்கூடாது, ஸோ அர்ஜுனுக்கு வந்து இந்த புகழ்ச்சி வந்து கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள், ரகுவரன் அவர்களுடைய கட்சியெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறையா குடைச்சலை வந்து கொடுப்பாங்க. இப்போ தமிழக அரசியல் களத்திலையும் அண்ணாமலை வந்து வேகமாக வளர்ந்து வராரு. அவருடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை வந்து திராவிட கட்சிகள் பத்திரிகை வாயிலாக வந்து பண்ணிக்கிருக்காங்க, மீடியாக்கள் வாயிலாக பல பிரச்சனைகளை வந்து கொடுத்துக்கிருக்காங்க. இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி சக்சஸ்ஃபுல் பொலிட்டீஷியனாக இன்னைக்கு வந்து அண்ணாமலை இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. ஸோ அதுதான் கம்பேர் பண்ணியிருக்காங்க. முதல்வன் அர்ஜுனையும் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரையும் கம்பேர் பண்ணி சோசியல் மீடியாவில் பாஜகவினர் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் பண்ணுறாங்க. இந்த புகைப்படத்துக்கு திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் வந்து எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. சும்மா வந்து சோசியல் மீடியாவை பயன்படுத்தி இப்படி வந்து போட்டுக்கிருந்தா இது வந்து உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் வந்து குறிப்பிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன? பாஜகவினர் சொல்றது சரியா, இல்ல திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் சொல்றது சரியா? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய பார்வைகளை நீங்க வந்து பதிவிடலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.